ஓம் ரிங் கணபதியே நம.
ஓம் ரிங் கணபதியே நம.
ஓம் வங் கணபதியே. ஓம் சிங் கணபதியே நம.
ஓம் சிங் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் அவ்வும் கணபதியே நம.
ஓம் அவ்வும் கணபதியே நம.
ஓம் சிவாய நம. சிவாய கணபதியே நம.
ஓம் நம சிவாய கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் ரத்ன கணபதியே நம.
ஓம் ரத்ன கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயம் பாவா கணபதியே.
பாவா கணபதியே.
வசமாக.
வசமாக.
சிவா.
சிவா.
ஓம் கம் கணபதியே நம.
கம் கணபதியே நம.
ஓம் ரிங் கணபதியே நம.
ஓம் ரிங் கணபதியே நம.
ஓம் வங் கணபதியே நம.
ஓம் வங் கணபதியே நம.
ஓம் லங் கணபதியே நம.
ஓம் லங் கணபதியே நம.
ஓம் சிங் கணபதியே நம.
ஓம் சிங் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் அவ்வும் கணபதியே நம.
ஓம் அவ்வும் கணபதியே நம.
ஓம் சிவாய நம கணபதியே நம.
ஓம் சிவாய நம கணபதியே நம.
ஓம் நமச்சிவாய கணபதியே நம.
ஓம் நமச்சிவாய நம கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் ரக்த கணபதியே நம.
ஓம் ரக்த கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம.
ஓம் கஸ் கணபதியே நம.
ஓம் கஸ் கணபதியே நம.
ஓம் உமாம் கணபதியே நம.
ஓம் உமாம் கணபதியே நம.
சர்வஜனதன தானிய
சர்வஜனதன வசிய வசிய பாவா கணபதியே கணபதியே நம.
வசிய வசிய பாவா கணபதியே வசமாக சிவா. ரிங் கணபதியே நம.
ஓம் ரிங் கணபதியே நம.
வங் கணபதியே நம.
ஓம் சிங் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் சிவாய நம கணபதியே நம. ஓம் நமச்சிவாய கணபதியே நம. ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் ரத்ன கணபதியே நம.
ஓம் ரத்ன கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் பாம் கணபதியே நம.
ஓம் கணபதியே நம.
சர்வஜனதன தானிய வசிய வசிய பாவா கணபதியே வசமாக
சர்வஜனதன தானிய வசிய வசிய பாவா கணபதியே
ஓம் கண் கணபதியே நம. ஓம் ஐ கணபதியே நம. ஓம் வங் கணபதியே நம. ஓம் சவ்வும் கணபதியே நம. ஓம் சிவாய கணபதியே நம. ஓம் நமச்சிவாய கணபதியே நம. சர்வ கணபதியே நம. ஓம் ரத்த கணபதியே நம. ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் மாய கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
ஓம் ரீயம் கணபதியே நம.
ஓம் ரீயம் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயம் கணதன தானிய
சர்வஜன தானிய சிவா.
ஓம் கம் கணபதியே நம.
ஓம் கம் கணபதியே நம.
ஓம் ஐ கணபதியே நம.
ஓம் ஐ கணபதியே நம.
ஓம் வங் கணபதியே நம.
ஓம் வங் கணபதியே நம.
ஓம் லங் கணபதியே நம.
ஓம் லங் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் ஐயும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் கிளியும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் சவ்வும் கணபதியே நம.
ஓம் அவ்வும் கணபதியே நம.
அவ்வும் கணபதியே நம.
சிவாய நம கணபதியே நம.
சிவாய நம கணபதியே நம.
நம சிவாய கணபதியே நம.
நம சிவாய கணபதியே நம.
சர்வ கணபதியே நம.
ஓம் சர்வ கணபதியே நம.
ஓம் ரத்த கணபதியே நம.
ஓம் ரத்த கணபதியே நம.
சக்தி கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம.
வசிய கணபதியே நம.
ஓம் வசிய கணபதியே நம.
மாய கணபதியே நம.
மாய கணபதியே நம.
ஓம் வேதாள கணபதியே நம.
வேதாள கணபதியே நம.
ஓம் ரீயும் கணபதியே நம.
ஓம் ரீயம் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம.
ஓம் ஸ்ரீயம் கணபதியே நம.
ஓம் கஸ் கணபதியே நம.
ஓம் கஸ் கணபதியே நம.
ஓம் உம்மாம் கணபதியே நம.
ஓம் கணபதியே நம.
சர்வஜன தன தானிய வசிய வசிய மகா கணபதியே.
தானிய வசிய வசிய